Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜா, மைத்ரேயன் இவங்க போகும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் போய் அட்டாக் பண்ணி பேசல எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியை இணைஞ்சோன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சொந்த மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனை அகேன்ஸ்டாக ஒரு அட்டாக் பண்ணி பேசுகிறது அப்படின்றது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி அதிமுக ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா அதோட வெற்றி விழா செங்கோட்டையனோட சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் நடக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஒருவேளை செங்கோட்டையன் திமுகவுக்கு போயிருந்தால் கூட வந்து என்ன சொல்லுவாங்க, எடப்பாடி அணியினர் துரோகி என்ற மாதிரி சொல்லிடுவார். இப்போ எடப்பாடி பழனிசாமியால் துரோகின்னு சொல்லவே முடியாது செங்கோட்டையனை. செங்கோட்டையன் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்சி, ஸோ ஒரு மாற்றத்துக்கான ஒரு கட்சி வரணும். அதே மாதிரி ஜெயலலிதா புகைத்தோ புகைப்படத்தோடு போய் வந்து பார்த்திங்கன்னா விஜய் கட்சி இணைஞ்சது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் தரும்னா, கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய லெவலில் வாக்கு வித்தியாசத்தில் பார்த்திங்கன்னா விஜய் கட்சியினர் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை விஜய் கட்சியினர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ மும்முனை போட்டி மாதிரி திமுகவில் பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை களமிறக்கி விட்ருக்காங்க, அதிமுகலேருந்து வேலுமணியை களமிறக்கி விட்ருக்காங்க, இப்போ டிவிகேலேருந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையனை களமிறக்கி விட்ருக்காங்க. ஸோ இந்த மூணு பேருக்கு பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு போட்டின்றாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா செங்கோட்டையனை தோற்கடிக்கணுன்றதுல பார்த்திங்கன்னா குறியாக இருக்கார். ஒரு அதிமுகவில் இருந்திருந்தாலும் செங்கோட்டையனுக்கு பார்த்திங்கன்னா சீட் இல்லைன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. எதனால வச்சுட்டு பார்க்கணும், அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை மொதல் தடவை மட்டும்தான் பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணி சார்பில் அமித்ஷா வந்து சொல்லியிருந்தார், அதிமுக வந்து பார்த்திங்கன்னா தலைமை ஏற்குன்ற மாதிரி. அடுத்த ரெண்டு மூணு தடவை சொல்லும்போது அதிமுக தலைமை பார்த்திங்கன்னா ஏற்கும் என்டிஏ கூட்டணி தலைமை. ஆனால் அதிமுகவில் யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகலேருந்து சொல்லிட்டார், பேரை சொல்லவே இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியாக செங்கோட்டையன் வந்துருவான்னு சொல்கிறதுக்காண்டி பார்த்திங்கன்னா செங்கோட்டையனை ஓரங்கட்டுறதுக்கு சில வேலைகள் எடப்பாடி பழனிசாமி பண்ணதாக சொல்கிறாங்க. எடப்பாடி பார்த்திங்கன்னா செங்கோட்டையனை சொந்த மாவட்டத்தில் வேலுமணி, அதே மாதிரி தங்கமணி இவங்க மாவட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா நிர்வாகிகள் நியமிக்கிறதுல வந்து செங்கோட்டையன் இப்போ மாவட்டத்தில் யார் மாவட்ட செயலாளர் இருக்கோ அவங்க தான் முடிவு எடுப்பாங்க நார்மலாகவே. ஆனால் இங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தலையீடு இருந்தனால அவங்கெல்லாம் அதிருப்தி ஆனாங்க. எஸ்பி வேலுமணி பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ரியாக்ட் பண்ணல, தங்கமணி ரியாக்ட் பண்ணதான் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த வரைக்கும் அதிருப்தியை காமிச்சிருக்கதா சொல்கிறாங்க. செங்கோட்டையன் இதனால் இந்த பிரச்சனைனால தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட மோதல் ஏற்பட்டு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்து அதுக்கப்புறம் விஜய் கட்சியில் இணைஞ்சார். இன்னொரு சில விஷயங்கள் நியூஸாக வந்துட்டுருக்கு. அண்ணாமலை ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. அண்ணாமலை பார்த்திங்கன்னா விஜயோட இணைஞ்சு கூட்டணி வச்சு அப்படியே டிடிவி தினகரன் பார்த்திங்கன்னா கூட்டணி வைக்க போகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி பாஜகவுக்கு இந்த தேர்தல் பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் கிடையாது. அதிமுகவுக்கு பார்த்திங்கன்னா வாழ்வா சாவா தேர்தல். இந்த தேர்தலை ஜெயிக்கலைன்னா பத்து தோல்வி பழனிசாமி, பதினோரு தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் பதவியே பார்த்திங்கன்னா தொண்டர்களே காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு விஷயம். ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பித்து ஓபிஎஸ்ஸை ஒருவேளை இணைக்காத பட்சத்தில் அவர் புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் திமுகவோட கூட்டணி வச்சாலும் அதிமுக காலி. அதிமுக பார்த்திங்கன்னா காலியானதுக்கு ஓபிஎஸ் ஒரு விளக்கம் தருவார். என்ன பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் வந்து பார்த்திங்கன்னா இணையணும்னு சொல்லிட்டு நான் வந்து சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தேன். எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜக பேச்சு கேட்டு ஒரு ஒருத்தராக பார்த்தீங்கன்னா பகைச்சிக்கிட்டாரு. மொதல் சசிகலா பார்த்தீங்கன்னா வெளியேற்றினார், துரோகம் பண்ணார். அப்புறம் டிடி தினகரன், அப்புறம் எனக்கு இப்போ செங்கோட்டையனுக்கு. இப்போ அது எடப்பாடி பழனிசாமி அகேன்ஸ்டாக சில குற்றச்சாட்டு வைக்கிறது உண்மைன்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அடுத்து எஸ்பி வேலுமணியை தான் பார்த்தீங்கன்னா பாஜக குறி வச்சிருக்கதா சொல்லிட்டாங்க. குறினா எந்த மாதிரி குறினா, தொகுதியை வந்து அதிகமாக கேட்குறது, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முரண்பாடு வருது. இப்போ கோவையில் பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் போன வாட்டி வந்து கோவை தெற்கில் போட்டிட்டாங்க, இப்போ வடக்கில் போட்டியிட போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் அர்ஜுன் சொல்கிறவர் தான் அங்கே நார்மலாக போட்டிடுவார். அப்போ அம்மன் அர்ஜுன் எங்கே போட்டிடுவார்ன்ற கேள்வி இருக்குது. ஸோ அப்படி ஜெயிக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக கேட்குது. ஏன் எஸ்பி வேலுமணியோட சொந்த தொகுதி பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா பாஜக தான் கேட்டுட்ருக்காங்க. இப்படி கேட்கும்போது அதிருப்தியாகும். எஸ்பி வேலுமணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரண்பாடாகி வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி வெளியேறுனா நீங்கள் நல்லா கவனித்து பார்த்து தெரியும், அதிமுகவில் ஒரு ஒரு கிளையாக தூக்கி போட்டு பிச்சு பிச்சு தூக்கி போடுறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா கடைசி மரம் மட்டும் தான் இருக்கும். எந்த ஒரு கிளையும் செடியும் எந்த ஒரு இலையும் இல்லாத ஒரு சமயத்தில் எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு மரம் பொதுச்செயலாக இருக்கும். அது ஈஸியாக சாய்ச்சிடலாம்ன்றது தான் பார்த்திங்கன்னா பாஜக எண்ணமாக இருக்குது. பாஜக பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு மரமாக ஃபார்ம் ஆகி எப்படியா எதிர்கட்சியாச்சும் வந்துடணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பாஜகவுக்கு பார்த்திங்கன்னா இது வாழ்வா சாவா தேர்தல் கிடையாது. ஆனால் அதிமுகவுக்கு வாழ்வா சா சாவா ஒரு தேர்தலாக இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா திமுகவோட கூட்டணி வைக்கிறது வந்து இது துரோகன்ற மாதிரி சொன்னாலுமே இதுக்கு வந்து ஓபிஎஸ் சைட்லேருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, திமுகலேருந்து எம்ஜிஆர் வந்து தான் அதிமுகவில் வந்து பயணம் பண்ணார், கட்சி ஆரம்பித்தார், அது ஒரு தாய் கட்சின்ற மாதிரி சொல்லி வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சது தொடர்ந்து பார்க்கும்போது தொண்டர்கள் நிறைய பேர் வந்து மாற்று கட்சிக்கு போயிட்டாங்க. பாஜகவோட கூட்டணி வைக்கிறது பெரிய லெவலில் விருப்பம் இல்லை. அதே மாதிரி பாஜக பார்த்திங்கன்னா நினச்சா ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கிடலாம், இன்ன வரைக்கும் உருவாக்காதது இதுவும் தொண்டர்களை பார்த்திங்கன்னா கொதிப்படைய வச்சிருக்கு. நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா பாஜக பிடியில் சிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா இந்த ரியாக்ஷன் தென் மாவட்டங்களில் ரியாக்ட் ஆகுன்றாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பாஜகவும் இணக்கமாக இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆர்பி உதயகுமாரை போட்டு பார்த்தாரு. இப்போ பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து தமிழக பாஜக தலைவராக போட்டிருக்காங்க. அதாவது முக்குலத்தோர் வாக்கெல்லாம் நம்ம வந்து கவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு, பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆர்பி உதயகுமாரும் நயினார் நாகேந்திரன் பார்த்திங்கன்னா முக்குலத்தோரோட ரெப்ரசன்டேட்டாக வந்து பார்க்கவே முடியாது. அவங்களுக்கு பதிவாயிருச்சு ஓபிஎஸ், டிடி தினகரன், சசிகலான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான மாற்றம் இல்லைன்ற மாதிரி தான் சூழ்நிலை உருவாயிருக்கு. அதே மாதிரி திமுகலையும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து சீட்டுகள் இல்லைன்றாங்க. குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா ஐ பெரியசாமி, அதே மாதிரி பொன்முடிக்கே இல்லைன்ற மாதிரி சூழ்நிலை உருவாயிருச்சு. துரைமுருகன் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சீட்டுகள் இல்லை. ஸோ வயசாக இருப்பாங்கள்ல ரொம்ப, அவங்களெல்லாம் சீட்டு இல்லைன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு லிஸ்ட்டு எடுத்து வச்சிருக்காதான் தகவல் இருக்குது. பட் அந்த லிஸ்ட்டு படி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கேபி முனுசாமியிடையே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கதா சொல்கிறாங்க. கேபி முனுசாமி பார்த்திங்கன்னா துணை பொதுச்செயலாளர் இருக்கார். இப்போ அவருமே பார்த்திங்கன்னா விஜய் கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா விஜய் கட்சிக்கு வர்றதுக்கு தயாராகிட்டாங்க அப்படின்ற மாதிரி. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா விஜய் கட்சிக்கு ஒரு பலம் வாய்ந்தது. ஏன்னா விஜய் கட்சி பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு தேர்தல் கூட சந்திக்கல, பிரபலான முகம் யாருமே இல்லை. அப்படின்ற பட்சத்தில் அதிமுகலேருந்து வரவங்க பிரபலமாக இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கட்சி ரீதியாக தெரிய வாய்ப்பு இருக்குது, அதிமுக வாக்குகள் விழுகும். ஸோ அது சாதகமாக படுத்தி படுத்திக்கலாம்ன்ற மாதிரி ஒரு எண்ணத்துலையும் இருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது இடங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பிரபலம் வாய்ந்த ஃபேஸாகவே போட்டுடலாம்ன்ற ஒரு எண்ணத்துலையும் இருக்காத தொகுதியில். ஸோ தேர்தலில் பார்த்திங்கன்னா வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கு. ஆனால் கன்ஃபார்மாக பார்த்திங்கன்னா விஜய் கட்சி ஒரு எழுபத்தி மூணு இடங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் இருக்கிறதாவே சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, ஒரு குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் புது கட்சி ஆரம்பிச்சார்ல, ஆரம்பிச்சோன்னா சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது விஜயகாந்த் மட்டும் தான் ஜெயிச்சார். வெறும் ஆறு சதவீதம் ஓட்டு தான் வாங்கினார். ஆனாலுமே பார்த்திங்கன்னா அது வந்து திமுக வெற்றியும் அதிமுகவையும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து வாக்குகள் சிதறடிச்சுன்னு சொல்லலாம். அப்போ வந்து திமுக தொண்ணூற்றி நாலு இடங்களோ அந்த ரேஞ்ச் தான் வாங்கிருந்துச்சு. அதாவது பெரும்பான்மை பார்த்திங்கன்னா பிடிக்க முடியல. அதே மாதிரி அதிமுகவும் பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான இடங்கள் அறுபது ப்ளஸ் இடங்கள் ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ இதுக்கு காரணம் விஜயகாந்த்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைக்கி பேசப்பட்டுச்சு. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அந்த வாக்கில் பிரித்தது. அதனால தான் ஜெயலலிதா பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸோ அவங்கள வந்து கூட்டணி கொண்டு வந்தாங்க விஜயகாந்தை. ஜெயிச்சார், விஜயகாந்தோட பார்த்திங்கன்னா இணைஞ்சு ஜெயிச்சாங்க அதிமுக. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ விஜய் தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டான்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதை தான் டிடிவி தினகரன் சொல்லியிருந்தார். ஸோ விஜயோட கூட்டணி போகிறதுக்கு பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் வந்து ரொம்ப ஒரு ஆயத்த பணியில் இருக்கதா சொல்கிறாங்க. விஜய் போனால் விஜயோட போவார், என்டிஏவோட கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மின்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இருக்க மாட்டேன்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.